ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீமத் ராமாயண பாராயணமஹம் கரிஷ்யே. ததங்கம் ஸ்ரீமத் ராமாயண கிரந்தோபரி ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திர பிரபோக பூஜாம் கரிஷ்யே. Sarkkam நாற்பத்தி ஐந்து. மந்திரி குமாரர்களின் வதம். ஆரம்ப ஸ்லோகம். ததஸ்தே ராட்சசேந்திரேண சோதிசா மந்திரீணாம் சூதாஹ நிர்யயுர்பவனாத் தஸ்மாத் சப்த சப்தார்சி வர்சசஹ. அக்னியைப் போல் தேஜஸால் ஜுவலிக்கும் அந்த ஏழு மந்திரி புத்திரர்களும் ராவணனால் ஏவப்பட்டு சபையிலிருந்து புறப்பட்டார்கள். மகாபலவான்கள், அஸ்திரவித்யை தெரிந்தவர்களுள் சிரேஷ்டவர்கள், ஒருவருக்கொருவர் ஜெயிக்க வேண்டுமென்று ஆசைப்படுபவர்கள், அளவற்ற பராக்கிரமசாலிகள், கணக்கில்லாத வீரர்களால் சூழப்பட்டு ஸ்வர்ணமயமான ஜன்னல்களாலும் கொடிகளாலும் பாவட்டாக்களாலும் விளங்கி மேகத்தைப் போல் சப்திக்கும் பெரிய ரதங்களில் ஏறிக்கொண்டு உருக்கின தங்கத்தால் செய்த வில்லுகளை நாணேற்றி டங்காரம் செய்து கொண்டு மின்னல்கள் பாயும் மேகங்களைப் போல் சுலபமாய் ஜெயிப்போம் என்ற சந்தோஷத்துடன் வெளிக்கிளம்பினார்கள். அவர்களுடைய தாய்களும் பந்துக்களும் மித்திரர்களும் பலசாலிகளான கிங்கரர்களே மடிந்தார்கள் என்பதை கேட்டு சோகத்தால் துடித்தார்கள். அந்த மந்திரி புத்திரர்கள் நான் முந்தி நான் முந்தி என்று மேல் விழுந்து தோரண வாசற்படி மேலிருக்கும் ஹனுமானுக்கு சமீபத்தில் வந்தார்கள். மழைக்காலத்து மேகங்களைப் போல் பாணங்களை வர்ஷித்து கொண்டு இடிபோல் குமுறுகின்ற ரதங்களுடன் ஆஞ்சநேயரை சூழ்ந்து கொண்டார்கள். அவர் தேகமெங்கும் பாண வர்ஷத்தால் நிறைந்து மழைத்தாரைகளால் மூடப்பட்ட மகா பர்வதம் போல் விளங்கினார். நிர்மலமான ஆகாசத்தில் அதிவேகமாய் சஞ்சரித்து கொண்டு அந்த மந்திரி புத்திரர்களுடைய பாணங்களின் குறியையும் ரதங்களின் வேகத்தையும் பிரயோஜனமில்லாமல் செய்தார். வானவில்லால் அலங்கரிக்கப்பட்ட மேகங்களுடன் வாயு பகவான் ஆகாசத்தில் விளையாடுவது போல் மாருதி ஆகாசத்தில் அந்த வில்லாளிகளுடன் விளையாட்டு யுத்தம் செய்து கொண்டு விளங்கினார். பிறகு பயங்கரமான ஒரு சப்தமிட்டு அந்த ராட்சச சைன்யத்தை பயத்தால் நடுங்கச் செய்து அதிவேகமாய் அவர்களுக்கு நடுவில் பாய்ந்தார். சிலரை கைகளால் அறைந்து கொன்றார், சிலரை கால்களால் உதைத்தார், சிலரை முஷ்டியால் குத்தினார், சிலரை நகங்களால் உதைத்தார்.
நகங்களால் கிழித்தார், சிலரை மார்பால் இடித்தார், சிலரை துடைகளால் மோதினார், சிலர் அவருடைய சிம்ஹநாதத்தால் பூமியில் விழுந்தார்கள். இப்படி மந்திரபுத்திரர்கள் இறந்து பூமியில் விழுந்ததைக் கண்டு அந்த சைன்யம் முழுவதும் பயம் பிடித்து மூலைக்கு மூலை ஓடிவிட்டது. யானைகள் விகாரமாய் வீறிட்டன. குதிரைகள் பூமியில் சுருண்டு விழுந்தன. துவஜம், குடை முதலியவைகள் முறிந்து ரதங்கள் பூமி எங்கும் கிடந்தன. வழியிலுள்ள ஆறுகளில் இரத்த பிரவாகம் ஓடிற்று. லங்கை நகரம் முழுவதும் விகாரமான சப்தங்களால் நிறைந்தது. மகாபலவானும் பிறரால் தடுக்க முடியாத பராக்கிரமசாலியுமான மாருதி பெயர் பெற்ற அந்த ராட்சசர்களை கொன்று இன்னும் பலசாலிகள் இருந்தால் ஒரு கை பார்ப்போம் என்று அந்த வாசற்படியில் இருந்தார். முடிவு ஸ்லோகம். ச தான் பிரவத்ருத்தாந்த் வினிஹத்ய ராட்சசான் மகாபலஷண்ட பராக்ரமஹ கபிஹ யுயுத்சூரன்யைஹ புனரேவ ராட்சசைஸ ததேவ வீரோபி ஜகாம தோரணம். Sarkkam நாற்பத்தி ஐந்து முடிந்தது.